ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் 6th third டேர்மில் சங்ககாலம் அப்படிங்கிற லெசன் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த லெசன் பொறுத்த வரைக்கும் நமக்கு யூனிட் 8ல் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு லெசன். ஏன்னா சங்ககாலம் பேஸ் பண்ணி தான் நமக்கு வந்து மெயினாக வந்து கேள்விகள் வந்து இடம்பெற்று இருக்கும். ஸோ அதுக்கேற்ற ஒரு முக்கியமான ஒரு லெசன் இந்த லெசன் சொல்லலாம், சரிங்களா? ரைட், இதில் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது வந்து மெயினாக சங்க காலத்தை பற்றின டேட்டாஸ் எல்லாமே இதில் வந்து நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. சங்க காலத்தில் இருந்த முக்கியமான மன்னர்களான சேர, சோழ, பாண்டியர்களை பற்றி வரும், அண்டு குறுநில மன்னர்களை பற்றி வரும், அண்ட் அது இல்லாமல் களப்பிரர்களை பற்றி வரும், அண்ட் தமிழகத்தில் பண்டைய காலத்தில் இருந்த அந்த நிர்வாக முறை எப்படி இருக்குது, பொருளாதார நிலைமை, சமூக பொருளாதார நிலைமைகள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே ஓவராலாக நமக்கு வந்து இருக்கும். ஸோ டோட்டலாக இது எல்லாமே நம்ம இந்த ஒரு வீடியோவில் நம்ம கவர் பண்ணிடலாம், சரிங்களா? ரைட், ஃபஸ்ட்டு வந்து சங்ககாலம்னா முதல்ல என்ன, அது எப்படி அந்த சங்ககாலம்ங்கிற பேர் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து சங்கம் அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா, மதுரையில் பாண்டிய அரசர்களுடைய ஆதரவில் இருந்த அந்த புலவர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த புலவர்கள்லாம் சேர்ந்த ஒரு குழுமம் இருக்கு இல்லையா, அதுதான் சங்கம். இப்போ கூட சொல்லுவாங்களே, இவங்களாம் சேர்ந்து ஒரு சங்கமாக இருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி அவங்களாம் சேர்ந்தது தான் ஒரு புலவர்கள்லாம் சேர்ந்தது தான் ஒரு சங்கம். அந்த சங்க புலவர்கள்லாம் எழுதின இலக்கியம் தான் வந்து சங்க இலக்கியம். அந்த டைம் பீரியட் இருக்கு இல்லையா, சங்க இலக்கியத்தை எழுதிய அந்த டைம் பீரியட் தான் சங்க காலம் அப்படிங்கிறது, சரிங்களா? ஸோ இப்படி தான் சங்கம், சங்க இலக்கியம், சங்க காலம் அப்படிங்கிற மாதிரி பேர் வந்திருக்கு. ரைட். ஸோ அதே மாதிரி இந்த சங்க இலக்கியங்கள் அப்போல்லாமே வந்து நம்ம ஓலைச்சுவடியில் தான் வந்து எழுதியிருப்பாங்க. அதெல்லாமே இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அந்த ஒரு பேப்பரில் இருக்கக்கூடிய அந்த நூலை வந்து பதிப்பித்தது யார் அப்படின்னா வந்து முக்கியமான அதுக்கான பங்காற்றியவர்கள் யார் அப்படின்னா வந்து ஆறுமுக நாவலர், தாமோதரம் பிள்ளை, சாமிநாத ஐயர், சரிங்களா? இவங்க ஊவே சாமிநாத ஐயர், இந்த 3 பேர் தான் வந்து அந்த பனையோலைகள் இருந்த விஷயத்தை வந்து என்னென்னா இலக்கியங்களை வந்து நமக்கு தமிழ் நூல்களில் வெளியிட்டு வச்சிட்டு இருப்பாங்க, சரிங்களா? ஸோ இந்த 3 பேர் முக்கியமான ஒருத்தங்க. ஓகே, அடுத்தது வந்து இந்த சங்ககாலம் அப்படிங்கிறது நம்ம சொல்கிறோம் இல்லையா, சங்ககால பீரியட். ஸோ இந்த சங்ககால பீரியடை நம்ம எதன் மூலயமா தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா அந்த காலத்தில் இருந்து நமக்கு கிடைத்த சான்றுகளை வச்சு தான் தெரிஞ்சுக்க முடியும். அது என்னென்ன சான்றுகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்குமே நம்ம வந்து ஓவராலாக எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல என்னென்ன பாயிண்ட்லாம் கேட்பாங்களோ அதை பேஸ் பண்ணி பார்ப்போம். அண்ட் வந்து அதோடைய கான்செப்ட், அதோடைய நம்ம அண்டர்ஸ்டாண்டபுளாக எப்படி நம்ம வச்சுக்கணுமோ அந்த பேஸ் பண்ணி வந்து பார்ப்போம், சரிங்களா? மற்றபடி நீங்கள் ஓவராலாக ஒரு டைம் வந்து படிச்சுக்கோங்க, நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல மட்டும் வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்து கல்வெட்டுகள் அப்படிங்கிறது, கல்வெட்டு சான்றுகள் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே எந்தெந்த கல்வெட்டுகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது, ஜஸ்ட் வந்து படித்து வச்சுக்கோங்க. மெயினாக இதுக்கு இவங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதுதான் மெயினாக கேட்பாங்க. ஓகே, ஹதிகும்பா கல்வெட்டு, மாங்குளம் கல்வெட்டு, அழகர்மலை கல்வெட்டு, இந்த மாதிரியான கல்வெட்டு சான்றுகள்லாம் கிடச்சிருக்கு. செப்புப்பட்டியம் பொறுத்த வரைக்கும் வந்து வேள்விக்குடி செப்புப்பட்டியம், சின்னமனூர் செப்புப்பட்டியம் அப்படிங்கிறதெல்லாம் கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் நாணயங்கள் பொறுத்த வரைக்கும் வந்து சேரச்சோழ பாண்டிய அரசர்கள் வெளியிட்ட நாணயங்கள் அண்ட் ரோமபுரி நாணயங்கள், அதாவது ரோமானிய நாணயங்கள், ரோமானியத்தினுடைய நாணயங்கள் இங்கே நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அப்போ அதன் மூலியமாக நம்ம வந்து என்ன தெரிஞ்சுக்க முடியும், ரோமானியத்துக்கும் இங்கே தமிழ்நாட்டிற்கும் வந்து என்னென்னா வணிக தொடர்பு, அவங்களுக்கான தொடர்பு அப்படிங்கிறது இருக்குங்கிறது தெரிய முடியுது. நெக்ஸ்ட் வந்து பெருங்கற்கால நினைவு சின்னங்கள், அதாவது அந்த புதைவிடங்கள், நடுக்கற்கள் இதெல்லாம் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. அந்த அகழாராய்ச்சி இடங்கள், அதாவது ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு இந்த மாதிரியான இடங்களில் அகழாராய்ச்சி பண்ணி அதில் கிடைக்கக்கூடிய அந்த பொருட்களை வச்சு நம்ம வந்து அந்த காலத்தினுடைய நிலைமையை வந்து தெரிஞ்சுக்க முடியுது. அந்த இலக்கிய சான்றுகள், இதுதான் மெயின். அந்த காலத்தில் இலக்கிய சான்றுகள் அப்படிங்கிறத கிடைக்கிறத வச்சு தான் அந்த டைம் பீரியடில் என்ன மாதிரிலாம் இருந்திருக்காங்க மக்கள் அப்படிங்கிறதெல்லாம் மெயினாக நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ இலக்கியம் முக்கியமான பங்காற்றுறது இலக்கியங்கள் எல்லாமே. நெக்ஸ்ட் வந்து அதில் மெயினாக வந்து அந்த 17 மேல்கணக்கு கீழ்கணக்கு நூல்கள் அந்த பட்டினப்பாலை இந்த மாதிரியான பட்டினப்பாலை, தொல்காப்பியம் இந்த மாதிரியான நூல்கள்லாம் முக்கியமானது. சிலப்பதிகார மணிமேகலை மாதிரியான இரட்டை காப்பியம் ரொம்ப முக்கியமானது. நெக்ஸ்ட் வந்து அயல்நாட்டவருடைய குறிப்புகள். ஸோ அயல்நாட்டவருடைய குறிப்புகளில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மெயினாக வந்து இந்த மெகஸ்தனிஸோட இண்டிகா, ராஜவழி, மகாவம்சம் இதெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக கேட்கலாம். அதாவது இந்த இண்டிகா, ராஜாவளி, மகாவம்சம், தீபவம்சம் இது வந்து நூலை கொடுத்துட்டு இது வந்து யாரோடது அப்படின்ற மாதிரி வந்து கேட்கலாம். சரிங்களா? மெகஸ்தனிஸோடது இண்டிகா, ராஜாவளி, மகாவம்சம், தீபவம்சம், ராஜா, மகா, தீபா. சரிங்களா? தீபா, இண்டிகா. சரிங்களா? இது மூணுமே வந்து மெகஸ்தனிஸோடது. இந்த நாலுமே வந்து மெகஸ்தனிஸோடது. அது இல்லாமல் வந்து எரிதினா, பெரிபுலஸ் அண்ட் பிளினியுடைய இயற்கை வரலாறு, அந்த தாலமியோட புவியியல் இதெல்லாமே வந்து இருக்குது. ரைட். நெக்ஸ்ட் தொல்காப்பியம். தொல்காப்பியம் அப்படிங்கிறது ஒரு இலக்கண நூல். ஸோ இது வந்து சங்ககால மக்களுடைய மொழி, பண்பாடு அதெல்லாமே வந்து நமக்கு வந்து அதில் எடுத்து வைக்கிற முடியுதாக இருக்குது. சரிங்களா? ஸோ இது வந்து இலக்கண நூலாக இருந்தாலும் அந்த காலத்தினுடைய மொழியினுடைய ஆளுமை வந்து இதில் நமக்கு தெரிஞ்சுக்க முடியுது. அந்த பண்பாட்டு சிறப்பும் வந்து நமக்கு இதில் வந்து தெரிஞ்சுக்க முடியுது. நெக்ஸ்ட் இதோடைய காலம், டைம் பீரியட் பொறுத்த வரைக்கும் வந்து சங்க காலம் அப்படிங்கிறது கிமு 3ஆம் நூற்றாண்டுலேருந்து கிபி 3ஆம் நூற்றாண்டு, அதாவது கிமு 300லேருந்து கிபி 300 வரைக்குமானது. நெக்ஸ்ட் தமிழகத்தினுடைய அந்த புவியியல் எல்லை வந்து எப்படி இருந்திருக்கு அப்படின்னா வட வேங்கடம். வட வேங்கடம்ங்கிறது இப்போ திருப்பதி இருக்கு இல்லையா, ஆந்திராவுடைய இதில் இருக்கக்கூடிய திருப்பதி இருக்கு இல்லையா, திருப்பதியிலிருந்து தெற்கே கன்னியாகுமரி வரைக்கும் அதுதான் எண்டு. ஸோ அது வரைக்கும் இருக்கிறது தான் தமிழகம் அப்படிங்கிறது அந்த டைம் பீரியட்லேயே இருந்திருக்கு. அப்புறம் கிழக்குல மேற்கில் வந்து கடல்கள் தான் இருக்குது. அரபிக்கடல், இந்த வங்காள விரிகுடா இருக்கு இல்லையா, ஸோ அதுதான் எல்லைகளாக இருந்திருக்கு. ஸோ இப்போ கேரளம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லாம் எல்லாமே சேர்ந்து தமிழகம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து காலம் பொறுத்த வரைக்கும் இரும்பு காலம். இரும்பு காலம் அப்படிங்கிறது லாஸ்ட் வீடியோவில் பெருங்கற்கால பண்பாட்டிலே பார்த்துருந்தோம். இரும்பு கால டைம் பீரியடாக இருந்திருக்கு. அண்ட் பண்பாடு பெருங்கற்கால பண்பாடாக வந்து இருந்திருக்கு. நெக்ஸ்ட் அரசு முறை பொறுத்த வரைக்கும் முடியாட்சி தான் இருந்திருக்கு. ஆட்சி புரிந்தவர்கள் சேர சோழ பாண்டிய மன்னர்கள்லாம் இருந்திருக்காங்க. மூவேர் தான், மூணு பேர் வந்து அந்த மூவேந்தர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து தமிழகத்தில் ஒவ்வொரு பகுதிகளை வந்து ஆண்டிருப்பாங்க. இப்போ தமிழகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது, தமிழகம் அப்படின்னு இருந்திருக்கு அப்படின்னா இந்த லாஸ்ட் எண்டில் இப்படி தான் இருக்கும். ஸோ இங்கே கன்னியாகுமரி இந்த மாதிரி தானே இருக்கும். ஸோ இதில் வந்து இந்த சைடு ஓரத்தில் இருக்கக்கூடியது வந்து கேரளா சைடு ஓரத்தில் இருக்கிறது சேரர்களும், இங்கே கீழே இருக்கிறது வந்து நமக்கு வந்து சாரி மேலே இந்த சைடு இருக்கிறது வந்து நமக்கு வந்து சோழர்களும், இங்கே கீழே இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா மதுரை சைடு இருக்கக்கூடியது, கீழே சைடு இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா சோழர்கள். இந்த மாதிரி தான் நமக்கு வந்து ஆட்சி பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ரைட். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஜார்ஜ் எல் ஹார்ட் அவர் வந்து என்னன்னா ஒரு கூற்று வந்து சொல்லியிருக்காரு. கலிஃபோர்னியா பல்கலைக்கழகத்தில் தமிழ் மொழி வேந்தராக இருக்கக்கூடிய, தமிழ் மொழி பேராசிரியராக இருக்கக்கூடியவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ் மொழியை பற்றி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு முற்றிலும் சுதந்திரமான ஒரு மரபாக வந்து இது வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து தமிழுடைய சிறப்பை வந்து வந்து சொல்லியிருப்பார். லத்தீன் மொழியின் அளவிற்கு மிக பழமையானது இது அப்படிங்கிற கருத்தை வந்து சொல்லியிருப்பார். அதே மாதிரி ஏனைய மொழிகளின் செல்வாக்கு உட்படாமல் முற்றிலும் சுதந்திரமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பார். சரிங்களா? George L Hart, love L means love பண்ணி ஹார்ட்லேருந்து சொல்லியிருக்காரு இந்த விஷயத்தை. மற்ற மொழிகளுக்கு உட்படாமல் இருக்குன்னு லவ் பண்ணி ஹார்ட் பண்ணி ஹார்ட்டோட சொல்லியிருக்காரு எல் ஹார்ட் அப்படிங்கிறது. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து இந்த ஒவ்வொரு மன்னர்களை பற்றி வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சேரரை பற்றி பார்க்கலாம், அப்புறம் சோழர், அப்புறம் பாண்டியரை பற்றி பார்க்கலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம களப்பிரர்கள், அவங்களுக்கான சின்னங்கள், இந்த மாதிரியான விஷயங்களை, குறுநில மன்னர்கள் இதெல்லாம் வந்து பார்க்கலாம்.
ஓகே, ஃபஸ்ட்டு வந்து சேரர்கள். சேரர்கள் பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம வந்து அந்த காலத்தில் மூவேந்தர்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மூவேந்தர்களை சேர சோழ பாண்டியர்கள் வந்து இருப்பாங்க. இதில் சேரர்கள் பார்த்திங்க அப்படின்னா வந்து தமிழகத்தில் வந்து இந்த சைடு, அதாவது லெஃப்ட் சைடு தமிழகத்தில் இந்த கேரளா சைடு இருக்கு இல்லையா, அந்த திருவிதாங்கூர், வடக்கு திருவிதாங்கூர், கொச்சி, தெற்கு மலபார், கொங்கு மண்டலம், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கோயம்புத்தூர் வரைக்குமான கொங்கு மண்டலம், இதெல்லாமே வந்து சேரர்களுடைய ஆட்சியின் கீழே வந்து இருந்திருக்கும். ஸோ அதே மாதிரி இதெல்லாம் சொல்கிறது மெயினாக வந்து அந்த சேரர் காலத்தில் இருந்தக்கூடிய அந்த செய்திகள்லாம் மெயினாக சொல்லக்கூடிய இலக்கியம் எதுனா பதிற்று பத்து, சரிங்களா? இப்போ சேரர்னாலே மெயினாக பதிற்று பத்து வந்து உங்களுக்கு ஞாபகம் வந்துடணும், சரிங்களா? இது எப்படி நம்ம வச்சுக்கலாம்னா பதிற்று பத்து, பத்து பத்தா நமக்கு வந்து அமௌண்ட் சேருது, பத்து பத்தா எல்லாமே வந்து சேருது அப்படிங்கிற மாதிரி நம்ம வச்சுக்கோங்க. 10 பதிற்று பத்து அப்படிங்கிறது சேரர்களுடைய அந்த இலக்கிய முக்கிய இலக்கிய சான்றா வந்து செய்திகள் எல்லாமே அதில் வந்து இருக்கும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு சேர அரசரில் புகழ்பெற்றவர் யார் அப்படின்னா சேரன் செங்குட்டுவன் இருப்பார். ஸோ இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா வந்து வட இந்தியாவில் சில பகுதிகளை வந்து படையெடுத்து அந்த இதில் வந்து ஜெயிச்சு சிலப்பதிகார காவியத்தினுடைய பாத்திரமாக இருந்த கண்ணகிக்கு அந்த இடத்துல வந்து சிலை எரிஞ்சிருப்பார், சரிங்களா? சிலப்பதிகாரத்தினுடைய கதாநாயகிக்கு அங்கே எங்கே நமக்கு வந்து வட இந்தியாவில் அதை படையெடுத்து அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து சிலை வந்து எழுப்பியிருப்பாங்க, கண்ணகிக்கு எழுப்பியிருப்பாங்க. ஸோ இதன் மூலயமா நமக்கு பத்தினி தெய்வ வழிபாடு அப்படிங்கிறத வந்து அவர் வந்து அறிமுகப்படுத்தியிருப்பார், சரிங்களா? ஸோ அந்த சேரன் செங்குட்டுவன் இருக்கார் இல்லையா, ஸோ அவர் யார் அப்படின்னா இளங்கோவடிகளுடைய தம்பி, சரிங்களா? இளங்கோவடிகள் வந்து அவருடைய தம்பியாக இருப்பார். சேரன் செங்குட்டுவனுடைய தம்பியாக வந்து இளங்கோவடிகள் தான் சிலப்பதிகாரத்தை படைச்சவராக இருந்திருப்பார், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து சேரல் இரும்பொறை. இவர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அரசன் இவர் வந்து தன்னுடைய பெயரில் வந்து நாணயங்களை வந்து வெளியிப்பார். இரும்பொறை, ஓகேங்களா? ஸோ அவருடைய பேர்லேயே வந்து இது பண்ணுற அளவுக்கு இரும்பொறை ரொம்ப நிறைய காசு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து நான் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து வில்லும் அம்பும் வந்து இவங்களுடைய சின்னமாக இருந்திருக்கும், சரிங்களா? வில்லு, ஸோ வில்லு அம்பு, சரிங்களா? இதுதான் வந்து இவங்களுடைய சின்னமாக வந்து இருந்திருக்கு. ஸோ இந்த வில்லு அம்பு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டு பக்கமும், இந்த ஒரு பக்கம் இந்த ஒரு பக்கம் வந்து ரெண்டு பக்கம் சேர்த்து கட்டினா தான் வந்து வில்லு அம்பு அப்படிங்கிறது ஏய முடியும், சரிங்களா? ஸோ இப்போ இல்லைனா வில்லையும் அம்பையும் சேர்த்து தான் நம்மளால் வந்து ஒரு அது வந்து யூஸ் பண்ணவே முடியும். வெறும் ஒன்றை வச்சு நம்ம யூஸ் பண்ணவே முடியாது. வில்லையும் அம்பையும் சேர்த்து தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ இப்போ சேரர் ரெண்டு சேர்த்தா தான் வில்லு அம்பு வந்து யூஸ் இருக்குது. சேரர்கள் பொறுத்த வரைக்கும் வில்லு அம்புங்கிறது தான் அவங்களுடைய இதாக இருக்கும். அதே மாதிரி இதில் முக்கியமான அரசர்கள் பொறுத்த வரைக்கும் வந்து உதியன் சேரலாதன், இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன், சேரன் செங்குட்டுவன், சேரன் இருவர் இவங்களாம் இருக்காங்க. ஸோ இந்த மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் நம்ம வந்து படித்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா போதும். ரைட். நெக்ஸ்ட் வந்து சோழர். சரி, சோழர் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா சோழர்கள் எந்த பகுதி ஆட்சி பண்ணியிருப்பாங்க அப்படின்னா காவிரி ஆற்றினுடைய கழிமுக பகுதி சோழ நாட்டினுடைய மைய பகுதியாக வந்து இருந்திருக்கும், சரிங்களா? வேங்கட மலைகள் இது வரைக்குமே வந்து சோழருடைய அந்த ஒரு இதாக இருக்கும். மெயினாக காவிரி ஆற்றினுடைய கழிமுக பகுதி தான். அண்ட் இது வந்து என்னன்னா சோழ மண்டலம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, சோழ மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் முக்கியமான அரசர் பார்த்திங்க அப்படின்னா கரிகால வளவன், அவங்களை கரிகாலன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க வந்து மிகவும் புகழ் பெற்றவராக இருந்திருப்பாங்க. ஸோ இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா வந்து சேரர், பாண்டியர்கள் மற்றும் அது சம்மந்தமான 11 வேலருக்குள்ள தலைவர்களுடைய கூட்டு படையவே வந்து தஞ்சாவூர் பகுதியில் இருக்க வெண்ணி அப்படிங்கிற போர் இதில் வந்து தோற்கடிச்சிருப்பாரு. கிட்டத்தட்ட எல்லாருமே சேர்ந்துட்டாங்க. சேரர், பாண்டியர் வந்துட்டாங்க. அந்த 11 வேலருக்குள்ள தலைவர்கள் இருக்காங்க. எல்லாருமே ஒரே டைமில் ஒரு ஆளாக வந்து இருந்துட்டு தஞ்சாவூர் அப்படிங்கிற பகுதியில் வெண்ணிங்கிற இடத்துல வந்து தோற்கடிச்சிருப்பார், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தோற்கடிச்சனால வந்து இவரை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து ஸோ இதில் மெயினாக வந்து எந்த இடத்துல வந்து தோக்கடிச்சாங்க அப்படிங்கிறது கேட்கலாம். வெண்ணி அப்படிங்கிற இடத்துல தான் தோக்கடிச்சிருப்பாங்க. வெண்ணிங்கிறது ரொம்ப முக்கியம். இவர் கருப்பாக இருப்பார் இல்லையா? ஸோ கருப்பாக இருக்கிறது ஆப்போசிட்டாக வெண்ணிங்கிற இடத்துல வந்து தோக்கடிச்சிருக்காரு, சரிங்களா? கருப்பாக இருக்க மாட்டார், பேர் வந்து கரிகாலன், கருப்பு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ வெண்ணிங்கிற இடத்துல வந்து ஆப்போசிட்டாக தோக்கடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் வந்து காவிரி ஆற்றின் குறுக்கே வந்து கல்லணை வந்து இவர் கட்டியிருப்பார். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதே மாதிரி சோழர்களுடைய துறைமுகம் வந்து இது புகார் நகரம், சரிங்களா? இது லாஸ்ட் லெசனில் வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். அதே மாதிரி பட்டினப்பாலை அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா வந்து நமக்கு சோழர்களை பற்றி வந்து மெயினாக வந்து சொல்லியிருக்கோம். பட்டினப்பாலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 17 கீழ்கணக்கு நூல்களில் வந்து ஒன்றா இருந்திருக்கும். ஸோ இதில் கரிகாலனுடைய ஆட்சியின் போது அங்கே நடைபெற்ற வணிக நடவடிக்கைகள் குறித்து விரிவாக சொல்லும், சரிங்களா? ஸோ வணிகம் அப்படிங்கிற மேட்டர் வந்து பார்த்திங்கன்னா பட்டணத்தில் தான் அதிகமாக நடக்கும். ஸோ பட்டினப்பாலை அப்படிங்கிறது வணிக நடவடிக்கைகளை பற்றி கரிகாலன் அந்த ஆட்சி டைமில் இருந்ததை பற்றி சொல்லுது. நெக்ஸ்ட் கல்லணை. ஸோ கல்லணை பொறுத்த வரைக்கும் கரிகாலன் அவர்களால் கட்டப்பட்டது தான் கல்லணை. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் வந்து 69,000 ஏக்கர் நிலத்திற்கு நீர்ப்பாசன வசதியை கொடுக்கக்கூடியதாக வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ கல்லணை அப்படிங்கிறது காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டது தான் கல்லணை. ஓகே, நெக்ஸ்ட் வந்து இதனுடைய சோழ அரசர்களில் முக்கியமானவங்க பார்த்தீங்க அப்படின்னா இளஞ்சென்னி, கரிகால் வளவன். கரிகால் வளவன் தான் கரிகாலன் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. கோச்செங்கானன், கிள்ளி வளவன், பெருநற்கிள்ளி இவங்கெல்லாம் வந்து சோழர்களில் முக்கியமானவங்க. நெக்ஸ்ட்டு பாண்டியர்கள். ஸோ பாண்டியர்கள் பொறுத்த வரைக்கும் வந்து இன்றைய தென் தமிழகத்தை ஆட்சி பண்ணவர்கள் தான் பாண்டியர்கள், சரிங்களா? ஸோ நான் சொன்னேன் இல்லையா, தென் தமிழகம் இந்த இடத்துல இருக்கு இல்லையா, அதை தான் ஆட்சி பண்ணவங்க தான் வந்து பாண்டியர்கள். ஸோ பாண்டிய அரசர்கள் வந்து தமிழ் புலவர்களையும் அறிஞர்கள் எல்லாருமே வந்து அதிச்சிருப்பாங்க. மெயினாக வந்து இதில் முக்கியமான அரசர் யார் அப்படின்னா வந்து இளஞ்சென்னி அப்படிங்கிறவங்க, சாரி நெடுஞ்செழியன் அப்படிங்கிறவங்க வந்து முக்கியமான அரசராக இருந்திருப்பாங்க, நெடுஞ்செழியன், சரிங்களா? இவர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா இவரும் வந்து கரிகாலன் மாதிரியே தான். அவர் வந்து வெண்ணி போர்க்களத்தில் ஜெயிச்சிருப்பார் இல்லையா, அதே மாதிரி இவர் வந்து தலையானகம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து இவர் சேரர் சோழர், அவர் வந்து பாண்டியர் சோழர் இல்லையா, பாண்டியர் சேரர் இல்லையா, இவர் வந்து சேரர் சோழர், மீதி இருக்கவங்க எல்லாருமே. அது இல்லாமல் 5 வேளிர் குல தலைவர், அவர் 11, இவர் 5 வேளிர் குல தலைவர். இந்த கூட்டுப்படையை வந்து என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா ஆகியோருடைய கூட்டுப்படையை வந்து இவர் தலையானகம் அப்படிங்கிற இடத்துல வந்து அது தோற்கடிச்சிருப்பார், சரிங்களா? ஸோ அதே மாதிரி இவருக்கு வந்து ஒரு பேர் கூட இருக்கும், தலையானகத்து செருவென்ற நெடுஞ்செழியன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் ஒன்று கூட இருக்கும், சரிங்களா? ரைட். அதே மாதிரி கொற்கையினுடைய தலைவன் அப்படிங்கிற மாதிரி வந்து இவர் அழைக்கப்படுறார். ஏன்னா பாண்டியர்கள்னாலே கொற்கை தானே. ஸோ கொற்கையின் தலைவன் அப்படிங்கிறது நெடுஞ்செழியன் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. முத்துக்குளித்தலுக்கு புகழ்பெற்ற இடமா பாண்டிய நாடு அப்படிங்கிறது வந்து இருந்திருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய சின்னம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய நாணயங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் வந்து யானையும் இன்னொரு பக்கத்தில் வந்து மீனும் வந்து இருந்திருக்கும். ஒரு சைடு யானை, இன்னொரு சைடு மீன். அதே மாதிரி முதுகுடுமி பெருவழுதி அப்படிங்கிற பாண்டிய அரசர் வந்து என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா வேத வேள்விகளை வந்து நடத்தியிருப்பார். ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமானதாக இருந்திருக்கும், சரிங்களா? அதே மாதிரி வந்து கொண்டாடும் விதமாக நாணயங்கள்லாம் வெளியிட்டார். வேத வேள்விகளை நடத்தியதை கொண்டாடும் விதமாக நாணயங்களை வந்து வெளியிட்டார். முதுகுடுமி பெருவழுதி ஞாபகம் வருது என்னன்னா வேத வேள்விகள். இப்போ இந்த வேள்வியெல்லாம் நடத்துகிறவங்க பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, குடுமி வச்சிருப்பாங்க, ஐயர் இந்த மாதிரிலாம் வந்து குடுமி வச்சிருப்பாங்க வேள்வி நடத்துறவங்க. ஸோ அது மாதிரி வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஓகே முக்கியமான அரசர்கள், சாரி முக்கியமான பட்டங்கள், அதாவது சேரர்களுக்கு சோழர்களுக்கான பட்டங்கள் நம்ம பார்ப்போம் இல்லையா, மாறன், நெடுமாறன் அந்த மாதிரிலாம் வந்து பேர் பார்ப்போம் இல்லையா. ஸோ நீங்கள் இந்த பட்டங்களை வச்சு நீங்கள் வந்து அது அவங்க சேரரா சோழரா பாண்டியரா அப்படிங்கிறத கூட நீங்கள் ஈஸியாக கெஸ் பண்ணிடலாம். ஸோ சேரன் பொறுத்த வரைக்கும் வந்து ஆதவன், குடுவன், வானவன், இரும்பொறை, சரிங்களா? ஸோ சேரன் அப்படிங்கிறது இப்போ நம்ம வில்லு அம்பு பார்த்துருப்போம் இல்லையா? வில்லு அம்பு நம்ம மேலே எதை நோக்கி எய்வோம்? வானத்தை நோக்கி எய்வோம். ஸோ அங்கே வந்து ஆதவன் அங்கே இருப்பார். அங்கே வந்து இங்கே யார் இருப்பாங்க? ஆதவன் வந்து சூரியன் வந்து இருக்கும். ஸோ அந்த வானம் அந்த குட்டுவன் அண்டு வந்து இரும்பொறை அப்படிங்கிறது எல்லாமே வந்து சேரன் பற்றினது. நெக்ஸ்ட் வந்து சோழர்கள் பற்றினது சென்னி, செம்பியன், கிள்ளி, வளவன், சரிங்களா? சென்னி, செம்பியன், கிள்ளி, வளவன் இதெல்லாம் வந்து சோழர்களுடைய பட்டமாக இருந்திருக்கு. அதே மாதிரி வந்து பாண்டியனுக்கு வந்து மாறன், வழுதி, செழியன், தென்னவர் இதெல்லாம் வந்து வருது, சரிங்களா? ஸோ இது நீங்கள் வந்து முக்கியமான அரசர்கள், பாண்டிய, சோழர், சேரர்கள் வந்து முக்கியமான அரசர்களை சொல்லி பார்த்தீங்கன்னாலே இந்த பேர், இந்த பட்ட பேர்லாம் வந்து உங்களுக்கு வந்து அதிலே வந்துடும். நெக்ஸ்ட் வந்து முக்கியத்துவம் வாய்ந்த அரசர்கள் பாண்டியர்களை பொறுத்த வரைக்கும் வந்து நெடியோன், நன்மாறன், முதுகுடுமி பெருவழுதி, நெடுஞ்செழி இவங்க ரெண்டு பேரும் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் அரசுரிமை சின்னங்கள். இந்த மூணு பேருக்கும் வந்து அரசுரிமை சின்னங்கள் பொறுத்த வரைக்கும் வந்து ஓகே, மூவேந்தர்களுக்கும் வந்து சின்னங்கள் பொறுத்த வரைக்கும் வந்து அவங்களுக்கான மாலை பொறுத்த வரைக்கும் சேரருக்கு பனம்பூ மாலை, சோழருக்கு அத்திப்பூ மாலை, பாண்டியருக்கு வேப்பம்பூ மாலை, சரிங்களா? பனம்பூ அதாவது நான் சொல்லி 10 10 10 10 சேரும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ பணம் வந்து சேருது, பணம் வந்து சேருது, பனம்பூ மாலை. சோழர்கள் பொறுத்த வரைக்கும் வந்து அத்திப்பூ மாலை, சோழர்னாலே அத்திப்பூ அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் வந்து பாண்டியருக்கு வேப்பம்பூ, பா இப்பு, ஓகேங்களா? வேப்பம், வேப்பம் பாண்டியர் அப்படிங்கிறது வந்திருக்கு. அதே மாதிரி சேரருக்கு வந்து நமக்கு வந்து துறைமுகம் பொறுத்த வரைக்கும் முசிறி தொண்டை, முசிறி தொண்டை அப்படிங்கிறது, தொண்டி அப்படிங்கிறது. சோழர்களுக்கு புகார் நகரம், காவிரி பூம்பட்டினம் புகார் அப்படின்னு பார்த்துருப்போம் இல்லையா, அது சோழர்களுக்கு. அதே மாதிரி பாண்டியருக்கு கொற்கை நகரம், இது நமக்கு தெரிஞ்சது தான். தலைநகரம் பொறுத்த வரைக்கும் வஞ்சி அண்டு கரூர், வஞ்சி கரூர் இது வந்து ரெண்டுமே ஒன்று அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ வஞ்சி அல்லது கரூர் அப்படிங்கிறது சேரர்களுக்கு. நெக்ஸ்ட் சோழருக்கு உறையூர் அப்படின்னு தெரிஞ்சதான். அதே மாதிரி புகார், பூம்புகார் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் பாண்டியருக்கு வந்து மதுரை வந்து தெரிஞ்சதான். ஸோ பாண்டியருக்கு எப்பயுமே வராது மதுரை அப்படிங்கிறது. சின்னம் பொறுத்த வரைக்கும் வந்து சேரர்களுக்கு வில்லம்புங்கிறது பார்த்துருப்போம், வில்லம்பு ரெண்டும் சேருது. இங்கே வந்து புலி, சோழர்னாலே புலிக்குடி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இது. நெக்ஸ்ட் வந்து பாண்டியருக்கு வந்து இரண்டு மீன்கள், பாண்டியர்னாலே மீன், சரிங்களா? ஸோ இதுதான் சின்னங்கள் பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட்டு குறுநில மன்னர்கள். குறுநில மன்னர்கள் பொறுத்த வரைக்கும் ஆய், வேளிர், கிழார் இவங்களாம் குறுநில மன்னர்கள் முக்கியமானவங்களாக இருந்திருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து குறுநில மன்னர்கள் இதில் வந்து ஆயர் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஆயர் அதோடைய பொருள் வந்து என்னென்னா ஆணிரை மேய்ப்பவர்கள் தான் ஆயர், ஆணிரை மேய்ப்பவர் ஆயர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுவாங்க. ஸோ அதே மாதிரி வேளிர் வந்து அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க இருப்பாங்க. அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா இவங்க மூணு பேர் தான் மெயினான அரசர்கள், சேர சோழ பாண்டியர்கள். இவங்க இல்லாமல் மற்ற சின்ன சின்ன அரசர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா? பல சுதந்திர அரசர்கள், வீரதீரம் கொண்ட குறுநில இவங்களாம் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களாமே வந்து குறுநில மன்னர்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து இருப்பாங்க, சரிங்களா? இதில் வேளிர் அப்படிங்கிறவங்க வேளிர் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா ஸோ நமக்கு வந்து தமிழகத்தில் ஆட்சி புரிந்த நில உடைமை பிரிவினை சேர்ந்தவர், நில உடைமை பிரிவினை சேர்ந்தவர் தான் வேளிர் அல்லது வேளாளர் அப்படின்னு சொல்லப்படுவாங்க. ஸோ அண்ட் அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா வந்து புகழ்பெற்ற வேளிர்கள் பொறுத்த வரைக்கும் வந்து பாரி, காரி, ஓரி, பேகன், ஆய், அதியமான், நல்லி இவங்கெல்லாம் இருந்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி கிளார் அப்படிங்கிறவங்க யாருன்னா வந்து கிராம தலைவர், கிளார், கிளார் அப்படிங்கிறவங்க கிராம தலைவர், கி கி. நெக்ஸ்ட் வந்து சங்ககால ஆட்சி அரசியலமைப்பை பொறுத்த வரைக்கும் வந்து என்னென்ன விஷயங்கள் அப்படி இதில் வந்து என்னென்னா மெயினாக இது இது என்னது, இது என்னது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் கேள்வியாக கேட்பாங்க. ஸோ அந்த கேள்வியாக கேட்கக்கூடிய தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
அரசுரிமை பரம்பரையானது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அரசர் வந்து கோ அப்படிங்கிற மாதிரி வந்து அழைக்கப்படுவார். கோ அப்படிங்கிற மாதிரி, சரிங்களா? அதோடைய பேராக தான் வந்து வேந்தன், கோன், மன்னன், கொற்றவன், இறைவன் இதெல்லாம் வந்து அதோடைய வேறு வேறு பேர்களாக வந்து இருந்திருக்கும். அரசரை குறிக்கக்கூடிய பேர், சரிங்களா? மெயினாக கோனா அரசர், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்ற வேந்தன், இறைவன், கொற்றவன், மன்னவன் இவங்கெல்லாம் வந்து ஏன்னா அந்த காலத்தில் இறைவனாகவும் மன்னவனாகவும் எல்லாத்துக்கும் மேலே இவங்க தான் அரசர் தான் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அந்த அந்த ஆட்சி செய்கிற பகுதி முழுக்க வந்து சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு அரசு கட்டில் ஏறுதல், அது முடிசூட்டு விழா அப்படிங்கிறது அந்த பட்டம் சுட்டு விழா நடக்குது இல்லையா, அதுக்கு பேர் வந்து அரசு கட்டில் ஏறுதல், அரசு கட்டில் ஏறுதல், முடிச்சிட்டு விழா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி இளவரசரை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கோ மகன். ஏன்னா கோங்கிறது அரசர், அரசருடைய மகன் தான் இளவரசர், அப்போ கோ மகன் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து அவருக்கு தம்பி வந்து தம்பி சின்ன பையன், சின்ன தம்பியை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்து இளங்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் நம்ம இளங்கோ வடிகள் கூட பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ அவருடைய தம்பி அப்படிங்கிறனால ஸோ வந்து இளங்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இளஞ்செழியன், இளஞ்சேரல் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து அரசவையை பொறுத்த வரைக்கும் வந்து நாளவை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் ஒரு டேட் என்ன தான் நடக்கும் இல்லையா, நாளவை. நெக்ஸ்ட் வந்து நிலவரியை வந்து இறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இறைவனுக்கு கொடுக்குற மாதிரின்ற மாதிரி மென்ஷன் பண்ணி இறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி வந்து அரசருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இரண்டு குழுக்கள், முக்கியமான குழுக்கள் வந்து இருந்திருக்கும். நிறைய அதிகாரிகள் இருப்பாங்க. அதில் மெயினாக ரெண்டு குழுக்கள் வந்து இருந்திருக்கும். ஒன்று ஐம்பேர் குழு, இதில் வந்து 5 உறுப்பினர்கள் இருப்பாங்க, ஐம்பெரும் குழு அப்படிங்கிறது. அடுத்து எண்பேர் ஐயம் அப்படிங்கிறது, இதில் 8 பேர் வந்து இருந்திருப்பாங்க. இதை வந்து நம்ம வந்து தமிழ் புத்தகத்தில் வந்து நம்ம வந்து மணிமேகலை அப்படிங்கிற இது லெசன் டாப்பிக்கில் வந்து படிச்சிருப்போம். ஸோ ஐம்பேர் குழு, எண்பேர் ஐயம், இது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இதில் 5 பேர் இருப்பாங்க, இதில் 8 பேர் இருப்பாங்க. இவங்க எதுக்கு? அரசருக்கு நிர்வாகத்தில் உதவி பண்ணுறதுக்காக இருக்கக்கூடியவங்க. நெக்ஸ்ட் வந்து படைத்தலைவரை வந்து தானை தலைவன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. படைத்தலைவரை தானை தலைவன். அதே மாதிரி தோமாரம் அப்படிங்கிறது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா எரி ஈட்டி, தோமாரம் அப்படிங்கிறது எரி ஈட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி படைக்கொட்டில் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆயுதங்கள் வைத்து இருக்கும் இடம் வந்து படைக்கொட்டில். படைக்காக எல்லாத்தையும் கொட்டி வைக்கிறாங்க ஒரு இடத்துல, படை ஆயுதங்கள்லாம் கொட்டி வைக்கிறாங்க, படைக்கொட்டில். அடுத்தது வந்து தலைநகரங்களில் வந்து நீதிமன்றம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருக்கிறது வந்து அவை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, அவை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி கிராமங்களில் மன்றம் அப்படின்ற மாதிரி வந்து மன்றம் என்பது வந்து தீர்ப்பு வழங்கும் இடமா வந்திருக்கும். ஸோ தலைநகரில் இருக்கிறது அவை, கிராமங்களில் இருக்கிறது மன்றம். அதே மாதிரி உரிமையியல் வழக்குகளில் பின்பற்றப்படும் வழிமுறைகள் வந்து படி நாகப்பாம்பெல்லாம் வந்து இருக்கக்கூடிய ஒரு பானைக்குள்ளே கையை விட்டு அது கொத்தலனா வந்து நீங்கள் நல்லா இது பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற சடங்கெல்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து இருந்திருக்கு. இந்த மாதிரி மூட நம்பிக்கையெல்லாம் கூட அந்த காலத்தில் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து உள்ளாட்சி நிர்வாகம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ஸ்டேஜஸில் இருக்குது அப்படின்னா பெரிய பகுதி, ஒட்டுமொத்த மொத்த பகுதி வந்து மண்டலம், சோழ மண்டலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி மொத்த பகுதி வந்து மண்டலம் அப்படின்னு சொல்கிறாங்க. மண்டலத்தில் இருக்கக்கூடிய இது வந்து நாடு, அதுக்கு கீழே வந்து குற்றம், அதுக்கு கீழே ஊர் அப்படிங்கிற மாதிரி. இப்போ எப்படி நம்ம வந்து ஒரு நாடு, ஒரு நாடுக்குள்ளே மாநிலம், மாநிலத்துக்குள்ளே மாவட்டம், மாவட்டம் அதுக்குள்ளே வந்து வட்டம், கிராமம் அந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி மேலே வந்து மண்டலம் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு, அதுக்கு கீழே வந்து நாடு, அதுக்கு கீழே கூற்றம், அதுக்கு கீழே வந்து நமக்கு வந்து ஊர், சரிங்களா? இடையில நாடுன்னு வருதுன்னு கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது, மண்டலத்துக்குள்ளே தான் நாடு அப்படிங்கிற மாதிரி, சரிங்களா? ஸோ கொங்கு நாடு, அந்த நாடு, இந்த நாடு, அது மாதிரிலாம் பேர் வரும் இல்லையா, அதான் நாடுங்கிற மாதிரி அப்பா சொல்கிறாங்க.
ஓகே, கடற்கரையோர நகரங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பட்டினம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் காவிரி பூம்பட்டினம் அப்படிங்கிற மாதிரி கூட பேர் வந்திருக்கும், பட்டினம். சரிங்களா? அதான் நாகப்பட்டினம் இந்த மாதிரிலாம் பட்டினம்லாம் பேர் வருது இல்லையா, அது காரணம் இதுதான். அதே மாதிரி புகார் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா துறைமுக நகரங்களுக்கு புகார், அதான் பூம்புகார் படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி துறைமுக நகரங்கள் புகார் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து முக்கியமான நகரங்கள் வந்து புகார், உறையூர், கொற்கை, மதுரை, முசிறி இதெல்லாம் வந்து இருக்குது. அண்டு திணை பொறுத்த வரைக்கும் சங்க காலத்தில் வந்து நமக்கு வந்து திணை அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் வந்து நிலத்தை பொறுத்த வரைக்கும் வந்து ரெண்டாக வந்து பிரிக்கலாம். ஒன்று வந்து மென்புலம், இன்னொன்று வந்து வன்புலம். அதாவது மருத நிலம் வந்து மென்புலம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? நன்செய் அப்படின்னு சொல்லுவாங்க, மென்புலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் நெல்லும் கரும்பும் வந்து வெளியிடுவாங்க. சரிங்களா? மென்புலம் மென்மையாக இருக்கும், அதில் நெல் கரும்பு இதெல்லாம் வந்து போடுவாங்க. இது நன்செய் அப்படின்னு சொல்கிறது நல்லது. ஓகே அப்படிங்கிற நன்செய் அப்படிங்கிறது. புன்செய் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா வன்புலம், வலிமையாக இருக்கும், கடினமாக இருக்கும் அப்படின்னு நம்ம வச்சுக்கோங்க. இதில் வந்து என்னென்னா நெய்தல் தவிர மீதி இருக்கக்கூடிய இதெல்லாம் இது வந்து மருத நிலம் இப்படி சொல்லுவாங்க. அதே இதில் வந்து நெல்லும் கரும்பும் இருக்கும். இதில் வந்து நெய்தல் தவிர மீதி இருக்க தவிர மற்றவை எல்லாமே வந்து வன்புலம் புன்செய் அப்படிங்கிற மாதிரி வந்து இது பண்ணுவாங்க. சரிங்களா? இங்கே வந்து நமக்கு வந்து பருப்பு தானியங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் ஃபாலோ பண்ணுவாங்க. சரிங்களா? நன்செய் புன்செய் ரெண்டு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஐந்திணைகள் இது நமக்கு ஜென்ரலாக தெரிஞ்ச விஷயங்கள் தான். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படிங்கிற ஐந்திணைகள் இருக்குது. ஸோ ஐந்திணைக்கான நிலம், தொழில், மக்கள், கடவுள் இதெல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து குறிஞ்சி பொறுத்த வரைக்கும் மலையும், அதாவது குறி எல்லாமே அப்படியே ஒரு ஆர்டராக வந்து வரும். மேலேருந்து கீழே வரைக்கும் நம்ம டாப்பாக யோசிச்சுட்டு வந்தீங்கனாலே இதெல்லாமே உங்களுக்கு வந்துடும். குறிஞ்சிங்கிறது இருக்கிறதுல ஹை பாயிண்ட்டு, மலை, மலை, மலையும் மலையும் சார்ந்த இடம் அப்படிங்கிறது. அதுக்கு கீழே வந்து முல்லை, முல்லை பொறுத்த வரைக்கும் அதுக்கு கீழே இருக்குது, மலைக்கு கீழே காடு இருக்கும் இல்லையா, அப்போ காடும் காடும் சார்ந்த இடமும், அதுக்கு கீழே இருக்கிறது வயல், ஸோ வயலும் வயலும் சார்ந்த இடமும், அதுக்கு கீழே கடல், ஸோ கடலும் கடலும் சார்ந்த இடமும், அதுக்கு கீழே அப்படியே ட்ரை ஏரியா, ஸோ அதான் வறண்ட நிலம், பாலைங்கிறது வறண்ட நிலம் அப்படிங்கிறது. சரிங்களா? ஸோ இவ்வளோ தான். நெக்ஸ்ட் தொழில் பொறுத்த வரைக்கும் வந்து குறிஞ்சியில் வந்து வேட்டையாடுதல், மலைக்கு மேலே என்ன பண்ணுவாங்க, வேட்டையாடுவாங்க, இந்த மாதிரி செய்ய பண்ணுறது தானே. முல்லை நிலம், அதாவது நமக்கு காடு, காட்டு பகுதி, காடுங்கிறது இந்த காடு இல்லை, இப்போ அதாவது ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா அந்த மாதிரி இல்லை. காடுங்கிறது ஜென்ரலாக சொல்கிறது வந்து நமக்கு வந்து இந்த இதெல்லாமே நமக்கு வந்து அதாவது இப்போ நம்ம ஊர்களில் கிராம சைட்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், காட்டுக்கு போயிட்டு வரோம், காட்டுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அதாவது ஒரு ட்ரை ஏரியா, ஆடு மேய்க்கிற இடம், இதெல்லாம் வந்து காடுன்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ காடுங்கிறது எதுனா ஆணிரை மேய்க்கிற இடங்கள் இதெல்லாம். அதே வயலுங்கிறது வேளாண்மை செய்யக்கூடிய இடங்கள், அந்த மாதிரி தான் வேளாண்மை. அந்த கடலும் சார்ந்த இதில் மீன் பிடித்தல் அப்படிங்கிறது. அதே மாதிரி வறநில பக்கத்தில் வீரச்செயல்கள் அப்படிங்கிறத நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி குறவர் குறத்தியர், குறிஞ்சியை வந்து குறவர் குறத்தியர் அப்படின்ற மாதிரி, ஏன்னா மலைக்கு மேலே குறவன் குறத்தி அந்த மாதிரி தானே இருப்பாங்க, பழங்குடியினர் குறவன் குறத்தி அந்த மாதிரி. முல்லை நிலத்தில் ஆயராட்சி, ஏன்னா அவங்க தான் ஆணிரை மேய்ப்பாங்க, அதனால ஆயராட்சி. அதே மாதிரி உழவன் உலத்தி, ஸோ வேளாண்மை செய்கிறவங்க உழவன் தானே, ஸோ உழவன் உலத்தி. பரதவர் நுளத்தியர் அப்படிங்கிறவங்க வந்து உப்பு விற்கிறவங்க பரதவர். சரிங்களா? ஸோ அவங்க உப்பு வித்துட்டு இருப்பாங்களே அவங்களாம், அதனால் உப்பு வியாபாரம் செய்கிறவங்க நெய்தல் நிலத்தில் இருக்கிறவங்க பரதியர், பரதவர், பரத்தியர் அப்படின்னு வரும், இல்லைங்க நுளத்தியர்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பாலை நிலங்கிறது மரதர் மறவர் மரத்தியர், மறவர் மரத்தியர், இவங்கெல்லாம் வந்து பாலை நிலத்தில் இருக்கவங்க. நெக்ஸ்ட் வந்து குறிஞ்சிக்கு பொறுத்த வரைக்கும் வந்து குறிஞ்சிக்கு வந்து முருகன் வந்து கடவுளாக இருப்பார். அவர் சேயோன் கூட இன்னொரு பேரும் கூட இருக்குது. முல்லைக்கு பொறுத்த வரைக்கும் திருமா மாயோன் இருப்பார், அது திருமால் ஒரு பேர் இருக்குது. மருத நிலத்துக்கு வந்து இந்திரன் வந்து இருக்கார். ஸோ அதே மாதிரி நெய்தலுக்கு வருணன் இருக்கார். பாலைக்கு வந்து கொற்றவை இருக்காங்க. சரிங்களா? ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா வந்து முருகன் தீ, இது மாதிரி திருமால் ஞாபகம் வச்சுக்கோங்க. முருகன் திருப்பாதம் இன்றி வருமோ கோடி செல்வம். சரிங்களா?
தி இ வ கோ கோ, சரிங்களா? முருகன், திருப்பாதம், இன்றி, வருமோ, கோடிச்செல்வம், சரிங்களா? ஸோ கோடிச்செல்வம்ங்கிறது, அதாவது முருகன்கிறது நமக்கு வந்து முருகன் வந்துடும், திருப்பாதம்ங்கிறது திருமாலே, இன்றி அப்படிங்கிறது இந்திரன், வருமோ அப்படிங்கிறது வருணன், கோடிச்செல்வம் அப்படிங்கிறது கொற்றவை, சரிங்களா? இந்த ஒரு லைனை வச்சு நீங்கள் வந்து இது ஆர்டராக வந்து வச்சுக்கலாம். இதான் மெயினாக வந்து கேட்பாங்க, சரிங்களா? ரைட். நெக்ஸ்ட் வந்து பெண்களின் நிலை. ஸோ பெண்கள் பொறுத்த வரைக்கும் வந்து பெண்களுக்கு வந்து இப்போ இருக்க மாதிரி பெரிய அளவில் வந்து கட்டுப்பாடுகள்ங்கிறது அந்த காலத்தில் இல்லை, சரிங்களா? அவங்களும் நிறைய விஷயங்களும் சிறப்பானவங்களாக தான் இருந்திருக்காங்க. அறிவு கூர்மையோட கற்றறிந்தவர்களாக தான் வந்து இருந்திருக்காங்க. 40 பெண்பால் புலவர்கள்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும் சொல்கிறாங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து சங்ககால முக்கியமான புலவர்கள்லாம் இவங்கெல்லாம் இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து மக்கள் அந்த காலத்தில் இருந்தக்கூடிய கடவுளில் சேயோன் அல்லது முருகன் அப்படிங்கிற மாதிரி முதன்மை கடவுளாக இருந்திருக்காங்க. சேயோன் அல்லது முருகன். அதே மாதிரி இந்திரன் மற்றவங்களாம் கூட இருந்திருக்காங்க. நடுக்கல் வழிபாடுலாம் அந்த காலத்தில் இருந்திருக்கு. அதே மாதிரி வடபகுதியில் வளர்ந்திருந்ததை போன்று தமிழகத்தில் சாதி முறை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு இல்லை. அங்கே இருந்த மாதிரி இங்கெல்லாம் அதிகமாக இல்லை. ஒப்பீட்டளவில் வர்ணாசிரம முறை திராவிட தென்னாட்டில் பின்னரே வந்துருச்சு. ஸோ இந்த வர்ணாசிரம முறை அப்படிங்கிறது லேட்டராக தான் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்ல வராங்க. அண்ட் வீரக்கல் நடுக்கல் நடுற அந்த பழக்கம்லாம் இருக்குது. அதான் மரணமுற்றோருக்காக, அந்த அவங்களுடைய போரில் மரணமுற்றவங்களுக்காக, வீரஜீர செயல்பட்டு மரணமுற்றவங்களுக்காக நடப்படக்கூடிய அந்த நினைவாக நடப்படக்கூடிய கல் தான் அது. அதேமாதிரி உடை அணிகலன்கள் பொறுத்த வரைக்கும் வந்து மஸ்லின் பட்டு வந்து அணிஞ்சிருக்காங்க. அதேமாதிரி பருத்தியிலான ஈர துண்டுகள்லாம் வந்து ஆடைகளாக வந்து அணிஞ்சிருக்காங்க சாதாரண மக்கள். இவங்க வந்து வசதியான மக்கள், இவங்க வந்து சாதாரண மக்கள். அதேமாதிரி கலிங்கம், அதாவது மென்மையானது, பாம்பின் தோலை காட்டிலும் மென்மையான துணிகள்லாம் கூட கலிங்கம் அப்படின்ற மாதிரி வந்து பேரில் வந்து இது இருந்திருக்கு. அதேமாதிரி கரிகாலன் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இசையில் 7 சுரங்களில் குறித்து வந்து புகழ் பெற்றவங்க, அதில் வந்து என்னென்னா பெரும் புலமை கொண்டவங்களாக இருந்திருக்காங்க. அதனால தான் எழிலிசை வல்லான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கட்டாயமாக இது வந்து கேட்கலாம். எழிலிசை வல்லான் யாருன்னா கரிகாலனை வந்து புகழ்ந்திருக்காங்க. காரணம் 7 சுரங்கள் பற்றின புலமை வந்து பெற்றிருக்காங்க. அதே மாதிரி பாடல் பாடுபவர்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாணர், விரலியர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கன்னிகையர் அப்படிங்கிறவங்க வந்து நடனம் ஆடுபவர்களை வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து முக்கிய துறைமுகங்களில் கலங்கரை இலங்கை சுடர் அப்படிங்கிற ஒளிவிளக்கு கோபுரங்கள்லாம் இருந்திருக்கு. கலங்கரை இலங்கை சுடர் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் வந்து மதுரையில் நாலங்காடி அல்லங்காடி அப்படிங்கிற சந்தையெல்லாம் இருந்திருக்கு. இது நம்ம லாஸ்ட் லெசனில் பார்த்தோம். மலபாரில் வந்து கருமிளகு அப்படிங்கிறதெல்லாம் வந்து இருந்திருக்கு. இது வந்து இரண்டாம் கருமிளகு, மலபார் கருமிளகு அப்படிங்கிறது முக்கியமாக இருந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இரண்டாம் அரசு எகிப்தினுடைய இரண்டாம் ராம்செசின் அப்படிங்கிறவருடைய உடல் வந்து பதப்படுத்தப்பட்டு இருந்திருக்கு, சரிங்களா? பதப்படுத்தப்பட்ட உடலை நம்ம திறந்து பார்க்கும்போது அதுக்குள்ளே கருமிளகு அடைக்கப்பட்டிருந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கு, சரிங்களா? ஸோ இங்கே இருக்கக்கூடிய மலபாருடைய கருமிளகு அங்கே வரைக்கும் நமக்கு வந்து வணிகம் பண்ணி அங்கே வரைக்கும் போய் அந்தெல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது இதன் மூலியமா. நெக்ஸ்ட் வந்து இந்திய வணிகர்களால் ரோம பேரரசுக்கு விநியோகம் செய்யப்பட்ட பட்டு மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. இங்கிருந்து அங்கே அனுப்பியிருக்காங்க இந்திய வணிகர்களால், சரிங்களா? ரோம பேரரசர் ஆரலியினுடைய அந்த பட்டு வந்து அந்த பட்டோட எடைக்கு வந்து ஈடாக வந்து தங்கத்தை வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ யார் அப்படின்னா வந்து ரோம பேரரசர் ஆரலி, சரிங்களா? அந்த பட்டுக்கு இடையாக வந்து தங்கத்தை வந்து கொடுத்துருக்காங்க. ரைட். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா முசிறி அப்படிங்கிறது முதல் பேரங்காடி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படி சொல்லியிருக்காங்க, யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ரோம நாட்டைச் சேர்ந்த முதல் மூத்த பிளினி, ரோம நாட்டைச் சேர்ந்த மூத்த பிளினி இருக்காரு. ஸோ மூத்த பிளினி, இளைய பிளினி ரெண்டு பேர் இருப்பாங்க. இதில் மூத்த பிளினி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா தன்னுடைய இயற்கை வரலாறு அப்படிங்கிற, அதாவது நேச்சுரல் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிற நூலில் முசிறியை வந்து இந்தியாவுடைய முதல் பேரங்காடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பெரிய லெவலில் வந்து இருந்திருக்கு அப்படிங்கிறனால முதல் பேரங்காடி அப்படின்ற மாதிரி வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ யார் குறிப்பிட்டாங்க, என்னென்னு குறிப்பிட்டாங்க, எதை குறிப்பிட்டாங்க, மூணுமே முக்கியம். நெக்ஸ்ட் வந்து ஸோ 2ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த பாப்பிரஸ் இலையில் வந்து எழுதப்பட்ட ஒரு ஒப்பந்த பத்திரம் வந்து என்ன அப்படின்னா வியனாவில் உள்ள அருங்காட்சியகத்தில் இப்போ இருக்குது, சரிங்களா? அது என்ன அப்படின்னா அலெக்சாண்டிரியாவை சேர்ந்த ஒரு வணிகர் ஒருத்தர் வந்து முசிறி அவருக்கும் முசிறியை சேர்ந்த ஒரு வணிகருக்கும் இடையில ஏற்பட்ட அந்த ஒப்பந்த பத்திரம், உங்களுக்கு எங்களுக்கு ஒப்பந்தம், இந்த அளவுக்கு கொடுக்குறோம், இது வாங்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஒப்பந்த பத்திரம் அப்பயே போட்டிருக்காங்க. அந்த பத்திரம் எங்கே இருக்குன்னா அலெக்சாண்ட்ரியாவில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கும் இங்கே இருக்கிறவங்களுக்கும் போட்டிருக்காங்க. அந்த ஒப்பந்த பத்திரம் இப்போ வியனாவில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது, பாப்பிரஸ் இலையில வந்து எழுதியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ அப்பயே எந்த அளவுக்கு ஒப்பந்தம் போட்டு எந்த அளவுக்குலாம் வணிகத்தில் சிறந்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது, சரிங்களா? ஸோ அப்போ முசிறி எந்த அளவுக்கு ஒரு புகழ்பெற்ற ஒரு நகரமாக இருந்திருக்குங்கிறத நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. நெக்ஸ்ட் களப்பிரர்கள். ஸோ களப்பிரர்கள் காலம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிபி 3ஆம் நூற்றாண்டு சங்க காலம் அப்படிங்கிறது முடிஞ்சிருது. ஸோ அந்த அதோட இறுதியிலிருந்து இந்த களப்பிரர்கள் காலம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. ஸோ களப்பிரர் காலத்தை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு நிறைய விஷயங்கள், நிறைய சான்றுகள் அப்படிங்கிறது கிடைக்கல. சில இடங்களில் வந்து அது இரண்டு காலம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுறது வந்து இருக்குது. ஸோ நமக்கு வந்து என்னென்னா 2.5 நூற்றாண்டுகள் வரைக்கும் வந்து களப்பிரர்கள் வந்து ஆட்சி பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்கள பற்றின குறிப்புகள் நமக்கு பெருசாக வந்து கிடைக்கல. ஸோ இருந்தாலுமே வந்து அவங்களுடைய அவர்களை விட்டு சென்ற அந்த நினைவு சின்னங்கள், தொல்கலை பொருட்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நமக்கு பெருசாக கிடைக்கல, சரிங்களா? ஆனால் ஒரு சில இலக்கிய சான்றுகள்லாம் நிறைய வந்து அந்த டைமில் வந்து எழுதுனதெல்லாம் இருந்திருக்கு. அதாவது தமிழ் நாவலர் சரிதை, யாப்பெருங்கலம், பெரிய புராணம், இந்த மாதிரிலாம் அங்கே தான் எழுதியிருக்காங்க. சீவக சிந்தாமணி, குண்டலகேசி இதெல்லாம் வந்து அந்த டைமில் எழுதப்பட்டது தான், சரிங்களா? ஸோ அதே மாதிரி பௌத்தத்துக்கும் சமணத்துக்கும் அவங்க வந்து முக்கியத்துவம் பெற்ற காலமாக வந்து அந்த காலம் வந்து இருந்திருக்கு. மெயினாக சமஸ்கிருதம், பிராகிருதம் ஆகிய மொழிகள்லாம் அறிமுகப்படுத்துவதால் வட்டெழுத்து எனும் புதிய எழுத்து முறை வந்து அந்த டைம் பீரியடில், வட்டெழுத்துங்கிறது பார்த்துக்கோங்க, வட்டெழுத்துங்கிறது எந்த டைம் பீரியட், களப்பிரர்களுடைய டைம் பீரியடில் உருவாயிருக்கு. 18 நூல்கணக்கு நூல்கள்லாம் வந்து 18 கீழ்கணக்கு நூல்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அப்போ தான் வந்து அதான் அறநூல்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் வந்து அந்த டைமில் தான் எழுதியிருக்காங்க. ஸோ இப்படிலாம் பார்க்கும்போது வந்து இரண்ட காலம் அது வந்து இல்லை அப்படின்னு நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது, சரியா? ஸோ களப்பிரர் டைமில் என்னென்ன எழுதியிருக்காங்கிறது ஓவராலாக தெரிஞ்சுக்கோங்க போதும். ஓகே. ஸோ அந்த டைம் பீரியட், அதாவது நம்ம தமிழகத்தில் இந்த சங்ககால டைம் பீரியடில் மற்ற இடங்கள்ல என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ அதாவது சீனாவில் வந்து என்ன ஹான் அரசாம்சத்தினுடைய நுழைவாயில் வந்து கட்டியிருக்காங்க. அண்ட் பிரமிடு, மயன் நாகரிகத்தினுடைய மத்திய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பிரமிடு வந்து கட்டியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி கொலோசியம், அது வந்து ரோம நாகரிகத்தினுடைய இத்தாலியில் இருக்கக்கூடியது. ஸோ அது வந்து கட்டியிருக்காங்க அந்த டைம் பீரியடில் கிமு 3ஆம் நூற்றாண்டில் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ அவ்வளோதான் ஓவராலாக அந்த சங்ககாலம் அப்படிங்கிற டாபிக் வந்து பார்த்தாச்சு. ஸோ என்னென்ன பார்த்தோம் அப்படிங்கிறது ஓவராலாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு சங்ககாலம்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துருப்போம். சங்கம், சங்க இலக்கியம், அது இருந்த காலம் தான் சங்ககாலம் அப்படிங்கிறது.
ஸோ அது பார்த்துருப்போம். அண்ட் அதோடைய சான்றுகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருப்போம். அண்டு இதனுடைய சேர அண்டு சோழ அண்டு பாண்டிய அந்த மூணு அரசர்களை பற்றி நம்ம வந்து பார்த்துருப்போம். அண்ட் அவர்களுடைய சின்னங்கள், அவர்களுடைய மாலைகள், அதனுடைய மற்ற விஷயங்கள்லாம் வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். அண்ட் குறுநில மன்னர்களை பற்றி வந்து நம்ம வந்து பார்த்தோம். அதுக்கடுத்து சங்க காலத்தினுடைய ஆட்சி அமைப்பு, அரசுரிமை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம், படை எப்படி இருந்திருக்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ இதுக்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா வந்து அதோடைய திணை, சங்க காலத்தில் இருந்தக்கூடிய நிலம் திணை பற்றி பார்த்தோம். அதே நிலமும் பொழுதும், அதாவது நிலம், அதுக்கான தொழில், மக்கள், கடவுள், இதெல்லாமே வந்து ஐந்து திணைகளுக்கானது எல்லாமே வந்து நம்ம பார்த்தோம். ஸோ அது பெண்களுடைய நிலை, மற்ற விஷயங்கள் எல்லாமே என்னென்ன அப்படிங்கிறது எல்லாமே ஓவராலாக நம்ம வந்து கவர் பண்ணியிருப்போம். லாஸ்ட்டாக வந்து களப்பிரர்கள். ஸோ களப்பிரர்கள் அவங்களுடைய டைம் பீரியடில் எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிற வரைக்கும் நம்ம வந்து கவர் பண்ணியிருப்போம். சரிங்களா? ஸோ ஓவராலாக இந்த சங்ககாலம் அப்படிங்கிற லெசனை டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இது ரொம்ப 6th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய ஒரு லெசனாக இருந்தாலும் இதுக்குள்ளே நம்ம எக்ஸாமில் கேட்கக்கூடிய நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே தெளிவாக எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் நல்லா தேவையோ எல்லாமே தெளிவாக பார்த்தாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.